மேஷ லக்னத்திற்கு புதன் திசையின் மறைமுக வேதனை, கடனிலும் நோயிலும் மறைந்திருக்கும் விதியின் பாடம். சில காலங்கள் வாழ்க்கையில் நம்மை முழுமையாக சோதிக்க வருகிறது. எது செய்தாலும் தடை, சோதனை, கடன், அதிக இன்னல்களும் துயரமும் வரும். அந்த நேரம்தான் மேஷ லக்னத்தில் புதன் திசை. புதன் இரண்டு வீடுகளின் அதிபதி, மூன்றாவது முயற்சி, தொடர்பு, சகோதரர்கள் மற்றும் ஆறாம் கடன், நோய், பகை, வம்பு இரண்டும் இணைந்தால் ஒரே நேரத்தில் முயற்சிக்கும் மனமும் துன்பப்படும் இதயமும் உருவாகும். இந்த திசையில் பல மேஷ லக்னத்தவர்கள் கடனில் சிக்குவார்கள். எவ்வளவு முயற்சி செய்தாலும் வழி தெரியாது. உடல் நோய்கள், நரம்பு சோர்வு, மனஅழுத்தம், மனச்சிதைவு ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் துரோகம் செய்வது போல தோன்றும். பேசும் வார்த்தைகள் கூட வம்பாக மாறும். புதன் சுபரானாலும் இங்கு அவர் ஓரிரு முகங்களைக் காட்டும். அவர் அறிவால் உயர்த்துவான், அதே அறிவால் சோதிப்பான். மனதை குழப்பி, நம்பிக்கை உடைத்து, உண்மை யார் என்று கேட்க வைக்கும். ஆனால் இதுவே அந்த மனிதனை தெய்வீகமாக்கும் காலம். கடன் அவனுக்கு பணம் இழப்பாக அல்ல, அறிவு பெறும் விலையாகும். நோய் அவனை உடல் பலவீனமாக்காது, மன உறுதியை செதுக்கும். நண்பர் துரோகம் அவனை தனிமையாக்காது, சுயநம்பிக்கையுடன் நிற்கக் கற்றுக் கொடுக்கிறது. இந்த புதன் திசை ஒரு கண்ணாடி போல, அது உன் உள்ளே உள்ள பயத்தையும் உண்மையையும் ஒன்றாகக் காட்டும். விதி கடுமையாக அடித்தாலும் அந்த வலி உன்னை விழிக்க வைக்கும். அதுவே மேஷ லக்னத்தின் புதன் திசையின் உன்னத அர்த்தம். அது அழித்து அல்ல, உன்னை முழுமையாக்குவதற்காகவே சோதிக்கும். இந்த திசையில் சோதனை உன்னை விட்டு விலகாது. ஆனால் நீ அமைதியையும் தன்னம்பிக்கையையும் கைவிடாதே. ஏனெனில் புதன் உன்னை சோதித்து மாற்றங்கள் தர வல்லமையும் கொண்டவர். அனைத்தும் நீ செய்யும் செயல்களில்தான் உள்ளது.